இப்போல்லாம் தங்கத்தை போட்டு வெளில போக முடியுதா? 1 லட்சம் வந்துடும். இந்த வருஷம் எண்டுக்குள்ளே வந்துருதா இல்லை புது வருஷத்தில் வருதான்னு தெரியல. மேபி உங்களுக்கு ஒரு பவுனு 1 லட்சத்திட்ட வந்துடும். ஆனால் ஷேரில் ஃப்ளக்சுவேஷன் அதிகம். அவருக்கெல்லாம் பீஸ் தான் வாங்கி வச்சுருவோம். இப்போ சாம வாங்கி வச்சுருக்கேன். இப்போ அது நல்ல ரிட்டர்ன் அவருக்கு. அவர் எஃப்டியில் வேறு ரிட்டர்ன் வந்தால் போதும், இல்லை எனக்கு கேபிட்டல் குறையக்கூடாதுன்னு சொல்கிறவங்களுக்கு பீஸ் தான் போயிருப்போம். பேங்க் பீஸ் இருக்குது, ஐடி பீஸ் இருக்குது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பீஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பீஸ் மட்டும் வாங்கி வைக்கிறவங்களாம் இங்கே இருக்கிறாங்க. இந்த ஒரு வருடத்தில் ஏறின ஏற்றம் இருக்குது பாருங்கள், ராக்கெட் வேகத்தில் ஏறிச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு வருஷத்துல தங்கம் வந்து 47% ETFல லாபத்தை கொடுத்துருக்கு. பிசிக்கலாக வாங்கியிருப்பாங்கல்ல, அது காயின்ஸ் அந்த மாதிரி வாங்குறவங்களுக்கு 50% லாபத்தை கொடுத்துருக்கு. இரண்டாவது 28ஆம் தேதி 29ஆம் தேதி யூஎஸ்ல ஃபெடரேஷன் ரேட் கட்டு நடக்க போகுது. அவர் ரேட் கட்டு கொடுப்பாரா இல்லை கொடுக்க மாட்டாரா? இப்போ ரேட் கட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணார்னா மறுபடியும் தங்கம் தன் ரேலியை தொடங்கிடும், திருப்பியும் ஆரம்பிச்சிடும் அது வேகத்தை.
போன வாரம் வரைக்கும் தங்கம் விலை ஏறிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத ஒரு பிரேக்கிங் நியூஸாக நம்ம பார்த்துட்டே இருந்தோம். ஆனால் இந்த வாரத்தில் தங்கம் விலை வந்து ரொம்ப டிராஸ்டிக்காக இறங்கிக்கிட்டே இருக்குது. ஸோ இவ்வளோ வொலட்டிலிட்டி அதுவும் ஒரே வாரத்துக்குள்ளே நடக்குது அப்படிங்கும்போது இதுக்கு பின்னாடி என்ன ரீசன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியல. ஏன் இவ்வளோ வொலட்டைலாக இருக்குது மேம் தங்கம்?
தங்கம் வந்து கடந்த ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக, ரொம்ப வேகமாக ஃபாஸ்ட்டாக ஏறி இருக்கு. எப்போதுமே நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, நீண்ட கால அடிப்படையில் பார்க்கும்போது தங்கம் வந்து எப்போதுமே ஏறிட்டு தான் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். ஆனால் இந்த ஒரு வருடத்தில் ஏறின ஏற்றம் இருக்குது பாருங்கள், ராக்கெட் வேகத்தில் ஏறிச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு வருஷத்தில் தங்கம் வந்து 47% ETFல லாபத்தை கொடுத்துருக்கு. ஃபிசிக்கலாக வாங்கியிருப்பாங்கல்ல, அது காயின்ஸ் அந்த மாதிரி வாங்குறவங்களுக்கு 50% லாபத்தை கொடுத்துருக்கு. ஸோ அப்படி ஒரு லாபத்தை கொடுத்துருக்கும் போது கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கணும்ல, கொஞ்சம் மூச்சு வாங்கும்ல. ஸோ அதன் காரணமாக இந்த தாந்திராஸ் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பீக் வந்து ஒரு 12,000 வந்து டச் பண்ணிட்டு அதுக்கப்புறமாக இப்போ சற்று என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கொஞ்சம் இறக்கத்தை காமிச்சிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு வந்து ஏறுறதுக்கு எப்படி நிறைய ரீசன் இருக்குதோ அதே மாதிரி இறங்குறதுக்கும் சில ரீசன் உண்டு. இப்போ நடந்துட்டு இருக்கிறது ஒரு புல் பேக் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வந்து அங்கே நடக்கும். எப்போதுமே எவர் டைம் பீக்கில் வரும்போது, அது வந்து ஷேர் மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கோல்டாக இருந்தாலும் சரி, க்ரூட் ஆயில் அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பீக்கு எவர் டைம் பீக்கில் வந்து நிற்கும் போது அந்த இடத்துல கொஞ்சம் என்ன பண்ணும், ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடக்கும். இந்த கோல்டு அப்படிங்கிறது ஃபிசிக்கலாக மட்டும்தான் வாங்குறது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இதை டிஜிட்டல் ஃபார்மேட்டில் வாங்குறவங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி MCX multi commodity எக்ஸ்சேஞ்சில் ட்ரேடிங் பர்பஸ்க்காக பண்ணுறவங்களாம் இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பலதரப்பட்ட மக்கள் இந்த கோல்டு மேலே இப்போ ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கிறாங்க. பத்தாவதுக்கு சென்ட்ரல் பேங்க்ஸு, கவர்மெண்ட்டு, உலக லெவலில் எல்லாருமே இப்படி ஃபோக்கஸ்டாக ஒரு பொருள் மேலே இருக்கும்போது அது வேகமாக ஏறுவதில் ஆச்சரியம் இல்லை. இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா கொஞ்சம் ப்ராஃபிட் புக்கிங் பண்ணுவாங்க.
இந்த அளவு வந்துருச்சு, இதுக்கு மேலே ஏறாது அப்படின்னு சில பேர் வந்து கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிப்பாங்க. சில பேர் ஏற்கனவே வாங்கியிருப்பாங்க, ஒரு ஷார்ட் டேர்ம் ப்ராஃபிட் ஒரு 10,000த்துலலாம் கூட போய் என்ட்ரி ஆகிருப்பாங்க. கிராம் 10,000த்தில் இப்போ 12,000 போயிருக்கு. ஒரு வேளை திருப்பி இறங்கிட்டா, ஏன்னா இப்போ வந்து பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டுருக்கு. என்ன பேச்சுவார்த்தைகள்னா அந்த டாரிஃப் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள். இந்த டாரிஃபில் ஏதாவது ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தை நடந்துருச்சு அப்படின்னா மறுபடியும் பிஸ்னஸ் பக்கத்துக்கு ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்போ இந்த தங்கத்தில் போட்டிருப்பாங்கல்ல பணம், அது எல்லாத்தையும் எடுக்கணும்ல, எடுக்கும்போது அங்கே செல்லர்ஸ் அதிகமாகறாங்க. அப்போ அவங்களுக்கு ரேட் என்ன பண்ணும், கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அது ஒரு காரணமாக இருக்கலாம் தற்போதைய இறக்கத்துக்கு. இரண்டாவது, 28ஆம் தேதி 29ஆம் தேதி யூஎஸில் ஃபெடரேஷன் ரேட் கட்டு நடக்க போகுது. அவர் ரேட் கட்டு கொடுப்பாரா இல்லை கொடுக்க மாட்டாரா? இப்போ ரேட் கட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணார்னா மறுபடியும் தங்கம் ரேலியை தொடங்கிடும், திருப்பியும் ஆரம்பிச்சிடும் அது வேகத்தை. ஒருவேளை அவர் ரேட் கட்டு கொடுக்கல, இந்த முறை கிடையாதுன்னு அனௌன்ஸ்மெண்ட் ஏதாவது கொடுத்துட்டாருன்னா இந்த இடத்துல இருந்து மறுபடியும் தங்கம் கொஞ்சம் இறங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரெண்டு ரீசன் இப்போதைக்கு பெரிய ரீசனாக பார்க்கப்படுது. பொறுத்திருந்து நம்ம பார்த்தோம்னா நமக்கு தெரியும். எனிவே இறக்கத்தில் வந்தாலும் நம்ம வாங்குறதுக்கு ரெடியாக இருப்போம் தான் எப்போதுமே. பார்க்கலாம் எவ்வளோ தூரம் இறங்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ விலை இறங்கியிருக்கு அப்படிங்கிறது பார்க்குறோம். ஆனால் நம்ம இதை எதிர்பார்த்த அளவுக்கான ஒரு இறக்கம் இல்லையா மேம்? ஒரு சின்ன சரிவு தான் இருக்குது. ஸோ இந்த சரிவு வந்துட்டு ஒரு டெம்பரரியான சரிவுன்னு தான் எடுத்துக்கலாமா, இல்லை தொடர்ந்து சரிஞ்சுக்கிட்டு தான் இருக்குமா, இல்லை திருப்பி ஏறும்னா எப்போலேருந்து ஏற ஆரம்பிக்கும் மேம்?
நான் சொன்னேன்ப்பா, இந்த ரெண்டு ரீசன்ஸ் கன்க்ளூஷன்ஸ் வரணும். உங்களுக்கு ட்ரம்ப்போட டாரிஃபோட பேச்சுவார்த்தையில் என்ன நடந்திருக்கு, சுமூகமான பேச்சுவார்த்தை, இந்த அளவு டாரிஃப் கிடையாது, நாங்கள் கொஞ்சம் டாரிஃபை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபோக்கஸ் எல்லாமே வந்து ஷேர் மார்க்கெட் பக்கத்து திரும்ப ஆரம்பிச்சிடும். அப்போ ஷேர் மார்க்கெட் என்ன ஆகும், அதோடைய ஆல் டைம் பீக்கை நோக்கி அதுவும் வந்துட்டுருக்கு. ஸோ அந்த சைடு மூவ்மெண்ட் இருக்கிறதுனால தங்கத்தில் கொஞ்சம் ஒரு தொய்வு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஜெரோம் பவலுடைய அனௌன்ஸ்மெண்ட்டும் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் இறக்கம்னு எதிர்பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த அளவு இறக்கத்தை எதிர்பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியல. பழையபடி கிராம் வந்து 5000 6000 வாய்ப்பே இல்லை, சரிங்களா? எப்போதும் இறங்குச்சுன்னா அதோடைய ஆல் டைம் பீக்லேருந்து ஒரு 10% இறங்கும். இறங்குனாலே அது இறக்கம்னு நாங்கள் சொல்லிடுவோம். ஸோ அப்படி இருக்கும்போது பழைய 10,000ங்கிற இடத்துக்கு வந்தாலே அங்கே மக்கள் வாங்க வந்துடுவாங்கப்பா. ஏன்னா 12,000 பார்த்தவங்களுக்கு 10,000ங்கிறது இறக்கமாக தெரியும். பழைய 8,000த்துக்கெலாம் வருமா அப்படிங்கிறதுலாம் வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஸோ இன்னும் கொஞ்ச நாள் இந்த 2-3 விஷயங்கள்லாம் நடக்கிற வரைக்கும் இந்த ஒரு இறக்கம், ப்ராஃபிட் புக்கிங், இந்த 3 விஷயமும் சேர்ந்துக்கிறதுனால கொஞ்சம் இறக்கத்தை நோக்கி இருக்குது. மேபி உங்களுக்கு அடுத்து வந்து ஒரு 10,500 அந்த இடத்துக்கு வரலாம் இறங்குனா. அதுக்கப்புறம் மறுபடியும் ஏற ஆரம்பிச்சிச்சு, ஒருவேளை ஏறுறாங்க, இந்த பிரச்சனைகள்லாம் இப்படியே தான் கண்டினியூ ஆகுது அப்படின்னா மறுபடியும் 12,000 பிரேக் பண்ணி அது 13,000 நோக்கி மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டோம்.
ஓகே மேம், இப்போ நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் எந்த பீரியட்ல நம்ம இன்வெஸ்ட் பண்ணால் கோல்டு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கோல்டு வந்து எப்போதுமே ரெகுலராகவே இன்வெஸ்ட் பண்ணணும். இப்படி தான் இறக்கத்தில் இருக்கும்போது தான் பண்ணுறேன், ஏற்றத்தில் இருக்கும்போது தான் பண்ணுறேன் அப்படின்னு இல்லாமல் ஜென்ரலாகவே நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு, நம்மளுடைய மூதாதையர்கள் அல்லது நம்மளுடைய பாட்டி அம்மாலாம் நீங்கள் கவனித்து பாருங்கள், அவங்க வந்து திடீர்னு போய் எப்பயாவது எதுக்காக தான் வாங்குவாங்க. ஆனால் ரெகுலராகவே என்ன பண்ணுவாங்க, இந்த ஒரு சீட்டு பணம்லாம் போட்டு வரேன்பாங்க. சீட்டு எதுக்கு போடுறேன்னா கோல்டுக்கு தான் போட்டிருப்பாங்க. கோல்டு சீட்டு போடுறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டுப்பட்டுறீங்க. ஸோ இந்த கோல்டு சீட்டு போட்டு கோல்டு வாங்குறேன். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, ரெகுலராக தான் என்ன பண்ணுறாங்க, அவங்க தங்கம் ஏறிச்சா இறங்கிச்சாலாம் பார்க்கல. மாதம் மாதம் நான் அதில் என்ன பண்ணணும், ஒரு ஒதுக்கீடை நான் தங்கத்தில் போட்டு வரேன். இதுதானே நம்மளுடைய அம்மாவோ இல்லை பாட்டியோ பண்ணிட்டு இருந்த விஷயம். ஸோ அதுதான் நான் இங்கேயும் சொல்கிறது. ரெகுலராக மாதம் மாதம் இப்போ வந்து நான் கோல்டு ஏறிடுச்சு, இப்போ தான் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன், நான் ஃபினான்ஷியல் அட்வைசராகவோ இல்லை நான் ஒரு இன்வெஸ்டராகவோ நான் கோல்டு வந்து கோல்டு பீஸ்ன்னு எனக்கு அறிமுகம் ஆயிடுச்சு. நான் வந்து ஸ்டடி பண்ணும்போது இந்த மாதிரி கோல்டு பீஸ்ன்னு ஒன்று இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டேன். ஸோ அதனால் அந்த கோல்டு பீஸ் அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 ரூபாலேருந்து நான் இன்வெஸ்ட் பண்ணிட்டுருக்கேன். இப்போ தான் உங்களுக்கு தெரியும் அது 100 ரூபா வந்த பிறகு. அதெல்லாம் 30 ரூபா 20 ரூபாலாம் இருந்துச்சு. வாங்குறதுக்கு ஆளே இருக்காது. ஏன்னா அது மூமெண்ட்டே இருக்காது. தங்கம் உங்களுக்கு இந்த ஒரு வருஷத்தில் இவ்வளோ வேகமாக ஏறினதுனால எல்லாருமே நோட்டீஸ் பண்ணுறீங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடிலாம் அந்த இடத்துலையே தான் ஸ்டாண்டாக மெயின்டைன் ஆகும். கிராமுக்கு 10 ரூபா ஏறும், 10 ரூபா இறங்கும், இப்படியே தான் மூவ்மெண்ட் இருக்கும். தங்கம் எப்போதுமே 6 மாதம் அமைதியாக இருக்கும், 6 மாதம் கொஞ்சம் வேகம் எடுக்கும். இதுதான் கடந்த வருஷங்களில் பார்த்தது. ஆனால் இந்த ஒரு வருஷத்தில் ட்ரம்ப்போட ஆக்டிவிட்டீஸ் இதெல்லாம் சேர்ந்தது, war, global tension war, global war அதிகமாக இருந்ததுனால இந்த அளவு ரேலி கொடுத்துச்சு. அதனால் தங்கத்தை எப்போதுமே ரெகுலராகவே ஒரு ஒதுக்கீடு பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுனா அப்படின்னா இந்த மாதிரி நல்லா ஏறும்போது நம்ம வந்து நல்ல ரிட்டர்ன்ஸையும் பார்க்கலாம். அவ்வளோதான்.
இப்போ பார்த்தீங்கன்னா தங்கம் மட்டும் இல்லாமல் சில்வரும் இப்போ ஏறிட்டே வருது. இப்போ நிறைய மக்கள் சில்வரை நோக்கியும் போகிறாங்க, சில்வர்லேயும் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா இப்போ வந்து 2 lakh கிட்ட தொட்டுருச்சு. ஸோ அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
கண்டிப்பாக சில்வர் பற்றி பேசியே ஆகணுமா. கோல்டு ஷாப் போனப்போ கூட பார்த்தேன், பிளாட்டினம் வந்து விலை கம்மியாக இருக்குது. தங்கத்தில் பாதி தான் போட்டிருந்தாங்க, 5000 சம்திங் தான் போட்டிருந்தாங்க பிளாட்டினம். நான் 10 வருஷம் முன்னாடி வாங்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா தங்கம் இருக்கிற அதே 1 கிராம் ரேட்டை விட கொஞ்சம் கூடுதலாக தான் பிளாட்டினம் இருந்துச்சு. இப்போ பிளாட்டினத்தை விட சில்வர் வந்து சில்வருக்கு வந்த வாழ்வு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ சில்வர்னு வரும்போது ஜென்ரலாக எப்படி பார்த்துருப்போம், நம்ம கொலுசு வாங்குவோம், இல்லைன்னா அதிகபட்சம் போய் ஒரு காமாட்சி விளக்கை போய் வாங்கிட்டு வருவோம், வீடுகளில் பார்த்துருப்பேன். இல்லைன்னா ஒரு குங்குமச்சிமிழாவது வெள்ளியில் இருக்கணும் அப்படின்னு அதுதான் நம்ம வந்து ப்ரிஃபர் பண்ணுவோம். காயின்ஸாவோ பாராவோ வாங்குறவங்க ரொம்ப கம்மி. கோல்டு கூட காயின்ஸாக வாங்கி வைப்பாங்க வீட்டில். ஆனால் இது வந்து சில்வர் காயின்ஸ் வந்து யாராவது கிஃப்ட் கொடுத்தா அதை வாங்கிட்டு போட்டு வைக்கிறதோட சரி, அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தோமா. இப்போ வந்து சில்வருக்கு வந்து இந்த அளவு வந்து வரத்துக்கு காரணம், ஜென்ரலாக கோல்டு ஏறிட்டு இருக்கும்போது சில்வர் லைட்டாக அதோடய சேர்த்து லைட்டாக ஏறிட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த வேகத்துக்கு காரணம் சில்வருடைய பயன்பாடு ஆபரணங்களை தாண்டி, நம்ம ஜுவல்ஸோ இல்லை டெம்பிள்ஸில் யூஸ் பண்ணுற ஐட்டங்களை தாண்டி சில்வர் இண்டஸ்ட்ரியல்ஸுக்கும் யூஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. இவி பேட்டரிஸ் வரும்போது, இவி வெஹிக்கிள்ஸ் வரும்போது அதில் ஒவ்வொரு பேட்டரிக்கும் ஒரு சிறிதளவு என்ன பண்ணுறாங்க, சில்வரை யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி 5G, அந்த செமிகண்டக்டர் 5G இந்த மாதிரி டெக்னாலஜிக்கலாகவும் இண்டஸ்ட்ரி வைஸும் அது தேவைப்படுது. இப்போ டூயல் பர்பஸ் ரெண்டு இடத்துல சில்வருடைய பயன்பாடு அப்படிங்கிறது தேவைப்படுது. அதனால் சில்வரும் என்ன பண்ணுது, அது மட்டும் இல்லை, சில்வரில் திடீர்னு டிமாண்டு, அவங்களால ஃபிசிக்கலாக கொடுக்க முடியல. லண்டன் மெட்டல் எக்ஸ்சேஞ்சில் டிமாண்டு ஒரு பெரிய டிமாண்ட் ஏற்படும் போது என்ன ஆகும்? அந்த பொருளோட விலை, டொமேட்டோ கூட பார்த்தீங்கன்னா திடீர்னு 100 ரூபா போயிருக்கும். ஏன்னா கிடைக்கல அப்படிங்கும்போது தக்காளியோட விலை 100 ரூபாயா அப்படின்னு கேட்பீங்க. ஒரு கிலோ 100 ரூபாயா? ஏன்? அதுக்கு அவ்வளவு டிமாண்டு. அந்த மாதிரி டிமாண்ட் வேகமாக ஒரு இடத்துல கிரியேட் ஆகும்போது அதோட விலை இந்த அளவு பீக்கில் போய் இருந்துச்சு. ஆனால் இது வந்து உங்களுக்கு குறையுமா இல்லை ரொம்ப பழைய லெவலுக்குலாம் வந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில்வரில் தங்கத்தை விட ஒரு ஏற்ற இறக்கம் அதிகமாக இருக்கும். ஏன்னா அதில் இண்டஸ்ட்ரியிலே யூஸ் பண்ணுறாங்க, இந்த இதுவும் யூஸ் பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் ட்ரேடிங்க்கும் அதிகமான அளவுக்கு எம்சிஎக்ஸில் வந்து நிறைய யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா சில்வரில் வந்து 1 kg இருக்குது, அதே மாதிரி 5 kg use பண்ணலாம், 30 kg use பண்ணலாம். ஸோ லிவரேஜை யூஸ் பண்ணி அதில் வந்து நிறைய மூவ்மெண்ட் ஹையாக இருக்கும், தங்கத்தை விட அதிகமாக இருக்கும்.
இப்போ இந்த தங்க விலை வந்து இப்படி ஷார்ட் டைமில் தான் இருக்குமா, இல்லை எப்பவுமே இப்படி தான் அந்த ரேட்டில் தான் இருக்குமா மேம்? ஹை லெவலில் கம்மியாயிட்டு அதிகமாகிட்டு வர மாதிரி?
தங்கம் வந்து எப்போதுமே ஏற்ற இறக்கங்கள் இருக்குமா, ஆனால் இந்த முறை அதிகமாக இருக்குது. அதன் காரணமாக உங்களுக்கு இறக்கமும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் இந்த அளவு எப்படி ஏறிச்சுல்ல, ஒவ்வொரு நாளுமே கிராம் வந்து கிராமுக்கு 200 ரூபா ஏறுது, கிராமுக்கு 300 ரூபா ஏறுதுன்னு நம்ம பார்க்கும்போது இறங்கும் போதும் அப்படிதான், கிராமுக்கு 200 ரூபா 300 ரூபா அந்த மாதிரி தான் இறங்கும். ஆனால் ரொம்ப இறங்கி பழைய நிலைமைக்கெல்லாம் வந்துடாது எப்போதுமே. ஏன்னா நம்ம வந்து பழகிடுவாங்க, அந்த இடத்துல அதை வாங்கி எல்லாம் பழகியிருக்காங்க. அப்படிங்கும்போது பெரிய லெவலில் வந்து ஒரு இறக்கத்தை எதிர்பார்க்க முடியாது. ஒரு புல் பேக் அப்படிங்கிறது தான் நடக்கும். நீண்டகால அடிப்படையில் பார்க்கும்போது எப்போதுமே தங்கம், ஏன்னா அது ஒரு உலோகம், ஒரு மைனிங், அது வந்து ஒரு அரிய வகை தாது பொருள். எவ்வளோதான் உங்களால் வெட்டி எடுக்க முடியும்? அதோடைய அந்த மைனிங்கோட உற்பத்தியும் உங்களுக்கு குறைஞ்சிருச்சு. இங்கேயா சென்ட்ரல் பேங்க்ல என்ன பண்ணிட்டே இருக்கிறாங்க, வாங்கிட்டே இருக்காங்க. சைனால வாங்கிட்டே இருக்கிறாங்க. சைனா மட்டுமா வாங்குறாங்க, டர்க்கி, சின்ன சின்ன கண்ட்ரீஸ்லாம் வாங்குறாங்க. நம்ம இந்தியாவும் தான் வாங்கிட்டு வரோம். ஏன்னா டாலருக்கு எதிராக ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு மாற்றுதல் பொருள் வந்து கோல்டு தான். ஸோ ரஷ்யா உக்ரைன் வாரில் வந்து என்ன பண்ணாங்க, ரஷ்யா கிட்ட உள்ள அந்த டாலர்ஸ் எல்லாமே ஃப்ரீஸ் பண்ணிட்டாரு. சரியா? நம்மக்கிட்ட ஒரு பேங்க்ல நீங்கள் பணம் வச்சுருக்கீங்க, ஆனால் அந்த பணத்தை நீங்கள் எடுக்க முடியாதுன்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க? இப்போ உங்கள்கிட்ட கோல்டு இருக்குது, ஆனால் உங்கள்கிட்ட பணம் இருக்குது, ஆனால் நீங்கள் பணத்தை உபயோகப்படுத்த முடியாது, கோல்டை உபயோகப்படுத்திக்கலாம். அதை வந்து இன்னொருத்தங்க இப்போ இவங்க பார்க்குறாங்க, இவங்க பார்க்கறதுக்கு என்ன தோணும், இந்த மாதிரி நமக்கும் ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா, நமக்கு எல்லாருக்கிட்டையுமே டாலர் ரிசர்வ் இருக்குது, இந்த மாதிரி இந்த இவர் வந்து இந்த இன்னும் ஒரு 3 வருஷம் இருக்க போகிறாரு, இவர் நமக்கும் இந்த மாதிரி டாலர்ஸில் ஏதாவது பண்ணிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு பயம். ஸோ அதில் என்ன பண்ணுறாங்க, வேர்ல்டு லெவலில் வந்து சும்மாவே வந்து ரீட்டைலர்ஸு இன்வெஸ்டர்ஸ் மட்டும் இல்லை, இப்போ பெரிய பெரிய சென்ட்ரல் பேங்கு 2500 டன்ஸ் வாங்கியிருக்காங்க இந்த வருஷம் மட்டும். ஸோ இப்படி வாங்கும்போது என்ன ஆகும், அது இன்னும் எவ்வளோ மைனிங் தானேப்பா, அது என்ன வந்துட்டேவா இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுறது, அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ரேட்டு வந்து ரொம்ப இறங்காது. அந்த இடத்துல மறுபடியும் மக்கள் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க, கொஞ்சம் இறங்குனாலே அங்கே போய் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க.
ETF பண்ணுறவங்க மாதம் மாதம் சிப் முறையில் பண்ணுறவங்க அவங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. இறங்கினாலும் சரி ஏறினாலும் சரி, போன 105லேயும் வாங்கணும், இப்போ இன்றைக்கி 100 ரூபாய்க்கும் வாங்குவாங்க, 95 ரூபாய்க்கு வந்தாலும் வாங்குவாங்க. இந்த நான் 30 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்தேன், இப்போயும் வாங்குறேன். ஸோ ETFல வாங்குற சிப்பில் வாங்குறவங்களுக்கு இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. ஸோ ஒரு பல்காக இன்வெஸ்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் இந்த இடத்துல யோசிப்பாங்க. அதனால தான் எப்போதுமே பீக்கில் இருக்கும்போது நான் போன தடவை இன்டர்வியூல கூட கொடுத்துருந்தேன், பல்காக வாங்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குங்க. இப்போ 12,000 ஒருத்தவங்க வாங்கியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்கப்பா, பீக்கில் போய் வாங்கிட்டாங்க, பல்காக வாங்கியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இறங்குனா அவங்க ரொம்ப கவலைப்படுவாங்க. அந்த இடத்துல வந்து 10 கிராம் வாங்க வேண்டிய இடத்துல ஒரு 5 கிராம் வாங்கியிருந்தா இப்போ மறுபடியும் இறங்கும் போது என்ன பண்ணலாம், திருப்பி ஒரு 5 கிராம் வாங்கலாம். ஸோ இந்த மாதிரி பீக்கில் போய் வாங்குறவங்க தான் கொஞ்சம் யோசித்து வாங்கணும். ரெகுலராக வாங்குறவங்களுக்கு எப்போதுமே இறங்கும்போது இன்னும் கொஞ்சம் யூனிட்ஸ் நமக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும், அவ்வளோதான். ஒரு அமௌண்ட்டுக்கு வாங்குவோம், மாதம் மாதம் 5000 வாங்குறோமா, போன மாதம் எங்களுக்கு 50 வந்துச்சுன்னா இந்த மாதம் 45 55 கிடைக்கும் இறங்கும்போது, அவ்வளோதான் வித்தியாசம். அதனால் இந்த இறக்கம் என்பது ஒரு தற்காலிகமான இறக்கம் தான்.
இப்போ டிஜிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் பற்றியும் நீங்கள் பேசியிருந்தீங்கல்ல, டிஜிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது சேஃபாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக சேஃபாக இருக்கும்ப்பா. நார்மலாக நீங்கள் இப்போல்லாம் தங்கத்தை போட்டு வெளில போக முடியுதா? 1 லட்சம் வந்துடும். இந்த வருஷம் எண்டுக்குள்ளே வந்துடுதா இல்லை புது வருஷத்தில் வருதான்னு தெரியல. மேபி உங்களுக்கு ஒரு பவுனு 1 லட்சத்திட்ட வந்துடும். ஸோ நம்மளால் பயமாக இருக்குதா இல்லையா வெளில போட்டு போகிறதுக்கு? சரிங்களா? எனக்கெல்லாம் ரொம்ப பயம், நான் வெளியே வரமாட்டேன். சரிங்களா? வரும்போது எல்லாத்தையும் கழட்டிட்டு நம்மளுடைய கவரிங் நகையை தான் போட்டுக்கிறது. ஸோ அதனால் தங்கம் வந்து அது மட்டும் இல்லை, ஸ்டோரேஜ் நிறைய வீட்டில் வச்சுக்கவும் முடியாது. நீங்கள் கொண்டு போய் லாக்கரில் வைக்கணும். லாக்கரில் வச்சதுக்கு நீங்கள் என்ன கட்டணும், லாக்கருக்கு நம்ம ஆனுவல் மெயின்டெனன்ஸ் சார்ஜ் கட்டிட்டு வரணும். ஸோ லாக்கரில் வைக்கிறோம், அதனால் அது நம்மளும் போட்டுக்க போகிறதில்ல. அதில் ஆபரணமாக வேறு வாங்குனீங்கன்னா அதில் வேஸ்டேஜ், மேக்கிங் சார்ஜஸ்ஸு எவ்வளோ இருக்குது யோசிச்சு பாருங்கள். GST இன்னும் அதெல்லாம் போட்டிங்கன்னா எக்ஸ்ட்ராவாக அவ்வளோ பணம் கொடுப்பீங்க. நீங்கள் ஒரு நாள் கால்குலேட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அதை கொடுக்கும்போது எவ்வளோ வருதுங்கிறத கால்குலேட் பண்ணுங்கள், உங்களுக்கு அப்புறமா தெரிஞ்சிடும். ஆபரண தங்கம் நான் வாங்கக்கூடாதுன்னு சொல்லலை, வாங்கி வச்சுக்கோங்க. லேடிஸ் கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும். நம்ம அழகுக்காக அதை போட்டுக்கிறது, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் அது உதவி செய்து, நான் வேணான்னு சொல்லலை. ஆனால் மறுபடியும் மறுபடியும் ஒரு 4 நெக்லஸ் வாங்குறது, ஒரு 10 வகையான தோடு வாங்கி வச்சுக்கிறது, ஸோ இந்த மாதிரி ஒரு 10 வகையான செயின் வாங்கி வச்சுக்கிறது, எசென்ஷியலாக என்னென்ன ஒரு செட்டு வச்சுக்கோங்க. அதோடு வந்து மிச்சம் உள்ளது எல்லாத்தையுமே ஒரு யங்ஸ்டர்ஸு இன்னுமே நம்ம அம்மா பாட்டி காலத்தில் யூஸ் பண்ணதையே யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. டிமெட் ஓப்பன் பண்ணுறதுலாம் இப்போ ரொம்ப ஃப்ரீ. உங்கள் மொபைல், ஆண்ட்ராய்டு மொபைலில் அதை எப்படி வாங்குறது, ஒரு யூனிட் எப்படி வாங்குறது அப்படிங்கிறத கற்றுக்கோங்க. ஒரு அக்கௌண்ட்டை ஒன்று ஓப்பன் பண்ணி சும்மா ஜஸ்ட் ஒரு 100 ரூபா தான், 100 ரூபா போட்டு அது உள்ளே அனுப்பி பணத்தை அனுப்பி எப்படி அந்த கோல்டு ETF வாங்குறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னா மாதம் மாதம் என்ன பண்ண போகிறீங்க, பில்லெல்லாம் கட்டுற மாதிரி தான். அதை எடுத்து என்ன பண்ணிடலாம், ஒரு யூனிட் வாங்கிட்டோமா 10, ஒரு எய்ம் வச்சுக்கோங்க. ஒரு நான் வந்து ஒரு 1000 யூனிட் வாங்க, இப்போ நான்லாம் 10,000 வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுருக்கிறேன். 10,000 யூனிட்ஸ் வாங்கி வைக்கணும் ETFல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு எய்ம் வச்சுட்டிங்கன்னா அது உங்கள் அக்கௌண்ட்டில் உள்ள பணம் மாதிரியே தான். உங்கள் மொபைலில் உங்களுடைய ஜிபேல நீங்கள் வச்சுருக்க பணம் மாதிரி தான் அந்த ETF நீங்கள் வச்சுருக்கிறது. ரொம்ப சேஃபாக தான் இருக்கும். ஏன்னா இது எல்லாமே NSDL, CDSL சொல்லிட்டு செக்யூரிட்டி டெபாசிட்டரிஸ் அங்கே தான் போய் இது ஸ்டோரேஜ் ஆகும். ஸோ அது மட்டும் இல்லை, இது செபி ரெஜிஸ்டர்ட் புரோக்கர்ஸ் கிட்டலாம் நீங்கள் வாங்கும்போது இது வந்து லாங் டைமில் வச்சுருக்கும் போதும் பிரச்சனை இருக்காது. உங்கள் புரோக்கர் கிட்டலாம் இது இருக்காது. இது எப்படி உங்களுக்கு நீங்கள் ஆபரணங்களை கொண்டு போய் லாக்கரில் வைக்கிறீங்களோ அதே மாதிரி இது ஒரு டிஜிட்டல் லாக்கர், CDSL, NSDL இதெல்லாம். ஸோ நீங்கள் அங்கே வாங்கும்போது ஒரு யூனிட் வாங்கினாலும் சரி, 1000 யூனிட் வாங்கினாலும் சரி, 10,000 யூனிட் வாங்கினாலும் சரி, அங்கே தான் ஸ்டோரேஜ் ஆகும். உங்கள் புரோக்கர் ஒரு மீடியேட்டர் தான். நாளை பின்ன அந்த புரோக்கரே இல்லாமல் போனால் கூட தாராளமாக இந்த ETFஸில் இருக்கக்கூடியதெல்லாம் நம்ம என்ன பண்ணிக்கலாம், பணமாக்கிக்கலாம். ரொம்ப சேஃபு. அதே மாதிரி உங்களுக்கு இங்கே அதுக்கான சார்ஜஸ் அப்படின்னு பார்த்தாலே அந்த GST நிறைய இருக்கு இல்லையா, அங்கே நீங்கள் வரும்போது ETFல வாங்கும்போது சார்ஜஸ் ரொம்ப கம்மி. அதே மாதிரி நீங்கள் ஒரு வருஷத்துக்கு வச்சுருக்கும் போது நீங்கள் டேக்ஸ் பெனிஃபிட்டும் இங்கே உண்டு. 12.5% கட்டினா போதும். நம்ம இதை எப்போதுமே என்ன பண்ணுறோம், லாங் டைமில் தான் வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் விற்பனை செய்யும் போதும் கூட எந்த சார்ஜஸும் கிடையாது. நீங்கள் தாராளமாக சேல் பண்ணிட்டு அந்த டேக்ஸ் பெனிஃபிட்டையும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி 1,25,000 வரைக்கும் டேக்ஸ் எக்ஸம்ஷன்ஸ் உண்டு, அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மீதி வர பணத்தை எடுத்து அப்போ உங்களுக்கு எப்போ நகை வாங்கணுமோ போய் இந்த பணத்தை வச்சு கூட என்ன பண்ணிக்கோங்க, நகையை வாங்கிக்கோங்க. இப்போ வந்து என்ன வாங்க முடியுது எல்லாமே என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் மில்லி கிராமில் வாங்குற மாதிரி. இப்போ 1 கிராம் வாங்கணுன்னாலே இன்றைக்கி 11,500 ரூவா ரேட்டு. இது நீங்கள் மில்லி கிராம்ஸில் வாங்குற மாதிரி. ஸோ தங்கமே மில்லி கிராமில் நீங்கள் சேர்த்துட்டே வர மாதிரி. ஸோ இந்த மாதிரி சேர்த்துட்டே வருது அப்படிங்கிறது டிஜிட்டல் ஃபார்மேட்டில் வர்றது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன நம்மளால் அதை வந்து போட்டு பார்த்துக்க முடியாது, தோடாவோ செயினாவோ போட்டு பார்த்துக்க முடியாது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் அதான் ஒரு லெவலுக்கு நீங்கள் தங்கத்தை சேர்த்துட்டீங்க, ஃபிசிக்கலாக சேர்த்துட்டீங்க, இனிமேல் எனக்கு தங்கம் என்பது நான் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு பார்க்குறேன் அப்படின்னு யோசிக்கிறவங்க இந்த டிஜிட்டல் ஃபார்மேட்டுக்கு வரலாம். இது ரொம்ப கஷ்டமான விஷயம் இல்லை. நம்ம நேயர்களுக்கு நான் சொல்கிறது, என்கிட்ட இந்த டிஜிட்டல் ஃபார்மேட்டில் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு டிமெட் அக்கௌண்ட்டு வேணும். டிமெட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அதில் மற்ற குரூப்பில் ஜாயின் பண்ணி அவங்க அதை வாங்க சொன்னாங்க, இதை வாங்க சொன்னாங்க, இந்த மாதிரிலாம் வாங்கி ஏமாறக்கூடாது. டிமெட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க, gold BeES and silver bees ETFல இருக்குது, அந்த மாதிரி வாங்கணும்னு நினைக்கிறவங்க பேங்க்கில் எல்லாருமே பேங்க் அக்கௌண்ட் வச்சுருப்பீங்க. அந்த பேங்க் மேனேஜர்ஸை அங்கே போய் அப்ரோச் பண்ணிங்கன்னா அவங்களே உங்களுக்கு டிமெட் அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ணுறது, எப்படி கோல்டு பீஸ் எல்லாம் வாங்குறது, ஒரே ஒன்று மட்டும் வாங்குறதுக்கு சொல்லித்தர சொன்னீங்கன்னா வாங்கி கொடுப்பாங்க. இல்லை நம்ம யூடியூப்லாம் பார்த்தீங்கன்னா அதில் எப்படி போய் வாங்குறதுங்கிற செய்முறை விளக்கமெல்லாம் இருக்குது. அதை ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது ஒரே ஒன்றை மட்டும் வாங்கி பார்க்கணும். வாங்கினா உங்களுக்கு எப்படி உள்ளே வருது, எப்படி ரேட்டு ஏறுது, இதெல்லாம் ஒரு வாரம் ஒரு மாதம் பாருங்கள். அதுக்கப்புறமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ட்ரையல் அண்ட் எரரில் டிஜிட்டல் ஃபார்மேட்டில் உங்களுக்கு எல்லா அப்ளையன்ஸு எல்லாமே யூஸ் பண்ண தெரியுது. மொபைல் ஆப்பு யங்ஸ்டர்ஸுக்கு அவ்வளோ நல்லா பண்ண தெரியுது. இந்த ஒரு ஆப்பில் மட்டும் எதுக்கு இவ்வளோ தயக்கம் சொல்லுங்கள். ஸோ ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டிங்கன்னா நார்மலாக gold bees, சில்வர் பீஸு, பீஸில் இது மட்டும் தான் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நிஃப்டி பீஸே இருக்குது. நீங்கள் டேரெக்டாக ஷேர்ஸ் வாங்கவே வேண்டாம். நிஃப்டி பீஸுன்னு இருக்குது. நிஃப்டியில் உள்ள 50 கம்பெனியை வாங்குற மாதிரி அது, அதை வாங்கலாம். பேங்க் பீஸுன்னு இருக்குது. பீஸுன்னு வரும்போது இப்போ உங்களுக்கு தெரியறது நிஃப்டி சில்வர் அண்ட் கோல்டு தான். ஆனால் நாங்கள் ஆரம்ப காலத்துலலாம் ஒரு ஏஜ்டு பர்சன் வருவார், அவருக்கு வந்து ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு ஆசை. ஆனால் ஷேரில் ஃப்ளக்சுவேஷன் அதிகம். அவருக்கெல்லாம் பீஸ் தான் வாங்கி வச்சுருவோம். இப்போ சாம வாங்கி வச்சுருக்கேன், இப்போ அது நல்ல ரிட்டர்ன் அவருக்கு. அவர் எஃப்டியில் வேறு ரிட்டர்ன் வந்தால் போதும், இல்லை எனக்கு கேபிட்டல் குறையக்கூடாதுன்னு சொல்கிறவங்களுக்கு பீஸ் தான் போயிருப்போம். பேங்க் பீஸ் இருக்குது, ஐடி பீஸ் இருக்குது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பீஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பீஸ் மட்டும் வாங்கி வைக்கிறவங்களாம் இங்கே இருக்கிறாங்க. ஏன்னா பீஸ் வாங்கி வைக்கும்போது ஹை வாலட்டாலிட்டி அங்கே கிடையாது. வாலட்டாலிட்டி கம்மியாக தான் இருக்கும். ரிஸ்க் அண்ட் ரிட்டர்ன் ரொம்ப கம்மியாக இருக்கும். கேபிட்டல் பெருசாக எரோட் ஆகாமல் இந்த மாதிரி சடனாக எப்பயாவது நல்ல ஒரு இது காட்டும்போது உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸையும் அது கொடுக்கும். இதில் கோல்டு அண்ட் சில்வர் அப்படிங்கிறது தனித்துவமானது. அது இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு the best choice நான் சொல்கிறது டிஜிட்டல் கோல்டு தான்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.